சென்னை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களை பழிவாங்கும் எண்ணத்தில் வழங்கப்பட்ட நிர்வாக மாறுதல் நடைமுறையினை கண்டித்தும், பணி நீட்டிப்பு ஆணை வழங்க மறுப்பதை கண்டித்தும், ஆசிரியர்களை மரியாதை குறைவாக நடத்தும் பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வித்துறை அதிகாரிகளின் எதேச்சதிகார போக்கை கண்டித்தும் சென்னை மாவட்ட ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் ரிப்பன் மாளிகை அருகில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட சென்னை மாநகராட்சி பள்ளி ஆசிரியர்கள், பல்வேறு ஆசிரியர் இயக்கங்களின் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை விளக்கி கண்டன உரை நிகழ்த்தினர். சென்னை பள்ளிகளை தமிழக அரசின் கல்வித்துறையோடு முழுவதும் இணைத்திட வேண்டும் என்றும், சென்னையில் மூடப்பட்ட இணைக்கப்பட்ட சென்னை தொடக்க நடுநிலை பள்ளிகளை திறந்து தொடர்ந்து நடத்திட வேண்டும் எனவும், மாணவர்களின் எண்ணிக்கைக்கேற்ப பணியிடங்களை உருவாக்கி ஆசிரியர்களை நிரப்ப வேண்டும் எனவும் வலியுறுத்தினர்.
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். கூட்டமைப்பு ஆர்ப்பாட்டம். கல்வித்துறையின் ஆணவ போக்கை, கல்வித்துறையின் ஆணவ போக்கை, கல்வித்துறையின் அராஜக போக்கை கண்டித்து ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசின் கவனத்திற்கு, தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். மாநகராட்சி கல்வித்துறையை அழைத்து பேசு, அழைத்து பேசு. சங்க தலைவர்களை அழைத்து பேசு. அமர்ந்து பேசி கோரிக்கைகளை விரைவாக தீர்க்கப்பார். அனைத்து கோரிக்கைகளையும் விரைந்து தீர்க்கப்பார். தமிழக அரசே, தமிழக அரசே, தலையிட வேண்டும், தலையிட வேண்டும். சென்னை மாநகராட்சியிலே, சென்னை மாநகராட்சியிலே நடக்கக்கூடிய அட்டூழியங்களை தமிழக அரசே தலையிட வேண்டும். மாநகராட்சி இணை ஆணையரே, கோரிக்கைகளை நிறைவேற்று.
நிறைவேற்ற முடியாவிட்டால் பதவியை விட்டு நடையை கட்டு, பதவியை விட்டு நடையை கட்டு. தோற்றதில்லை, தோற்றதில்லை, தொழிற்சங்கம் தோற்றதில்லை, வென்றதில்லை, வென்றதில்லை, ஆணவங்கள் வென்றதில்லை, அடக்குமுறைகள் வென்றதாக அனைத்துலகிலும் வரலாறு இல்லை. ஒன்றுபட்ட போராட்டம் ஒன்றே நமது துயரோட்டம். போராட்டங்கள் இல்லாமல் யாராட்டமும் செல்லாது. அனைத்தாசிரியர் ஒற்றுமை, அனைத்தாசிரியர் ஒற்றுமை, ஆசிரியர் அரசு ஊழியர் ஒற்றுமை, ஆசிரியர் மாணவர் ஒற்றுமை, ஆசிரியர் காவலர் ஒற்றுமை, ஆசிரியர் தொழிலாளர் ஒற்றுமை, ஆசிரியர் பொதுமக்கள் ஒற்றுமை, ஆசிரியர் விவசாயிகள் ஒற்றுமை. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
சமச்சீர் கல்வி முறை நமது மாண்புமிகு முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தாங்க. ஏன் இங்க அரசு பள்ளிகளை சமச்சீரான பள்ளிகளாக உங்களால் மாற்ற முடியல? மாண்புமிகு முதல்வர் அவர்களே, அதை முதல்ல நீங்க மாற்றி காட்டுங்க. சமூக நீதியை காக்கின்ற திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற நமது முதல்வர், அதுக்கு நாம நமது முதல்வர் என்று சொல்வதற்கு எங்களுக்கு உரிமை உள்ளது. ஏனென்றால் அதே சமூக நீதியை தான் நாங்கள் பேசுகின்றோம். பெரியாரின் சமூக நீதியை நாங்கள் பேசுகின்றோம், நீங்களும் பேசுறீங்க. இங்கு ஏன் ஒரு தீண்டத்தகாத நிலைமை? ஆதி திராவிடர்களுக்கு ஒரு பள்ளி, சமூக நலத்துறையின் கட்டுப்பாட்டில் ஒரு பள்ளி, கள்ளர் சீரமைப்பு பள்ளி, வன பகுதியான பள்ளி, மாநகராட்சி பள்ளி, அரசு பள்ளி, ஏன் அந்த வேறுபாடு? இங்கேயும் ஜாதிய முறை கொண்டு வரணும்னு பாக்குறீங்களா? எனவே இதெல்லாம் ஒரு காலத்துல இருந்தது. இன்னைக்கு சமூக நீதியை இந்தியா முழுக்க, சமூக நீதியை இந்தியா முழுக்க இன்றைக்கு எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து பள்ளிகளையும் அரசுடைமை ஆக்க வேண்டும். இப்ப நான் கேள்வி கேட்கிறேன், இந்த இணை ஆணையரை, இங்க இருக்கிற தனியார் பள்ளியை உன்னால திறமை இருந்தா அரசுடைமை உங்களால ஆக்க முடியுமா? அத்தனை தனியார் பள்ளிகளையும் நீங்க அரசுடைமை ஆக்கிட முடியுமா? உங்க ஐஏஎஸ் பயன்படுத்தி அந்த திறமையின் தகுதி உங்களுக்கு இருக்கா? எதுக்கு நீங்க அரசு பள்ளிகளை இருந்துட்டு நீங்க மூடிட்டு இருக்கிறீங்க? உங்களுடைய திறமையற்ற நிர்வாகம் தான் அதுக்கு காரணம். ஆசிரியர்கள் அதுக்கு பொறுப்பல்ல. அரசு பள்ளிகளை பாதுகாக்க வேண்டிய ஐஏஎஸ் அதிகாரிகள் இன்றைக்கு என்ன நிலையில இருக்கிறீங்க? ஒரு ஆசிரியருக்கு நான்கு ஆசிரியர் செய்ய வேண்டிய வேலையை கொடுத்து துன்பத்தை இழைக்கிறதுக்கே உங்க தொழிலா வச்சிருக்கிறீங்க.
மத்திய அரசினுடைய நிதியை பெறுவதற்காக நீங்கள் இங்க இருக்கின்ற ஆசிரியர்களை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காம அந்த வேலையை மட்டும் நீங்க பார்க்கணும்னு சொல்றீங்க. தமிழக அரசை திறம்பட நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு முதல்வர் உங்க இந்த இது போன்ற ஐஏஎஸ் அதிகாரிகளை உங்களை தவறான பாதைக்கு இவங்க கொண்டுட்டு வராங்க. ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களையும் உங்களுக்கு எதிராக திருப்புகின்ற வேலையை அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உங்களால நீங்க மாண்புமிகு முதல்வர் நினைச்சா இதை மாற்ற முடியாது. எனவே ஆசிரியர்களுடைய கோரிக்கை முக்கியமாக நிர்வாக மாறுதல் என்ற பேர் போர்வையில ஆசிரியர்களை இடமாறுதல் செய்வதும் பணி நீடிப்பு வழங்குவதும் மிக மிக கண்டனத்துக்குரியது. இந்த ஆணையர், இணை ஆணையர் அதை மாற்றிக்கொள்ள அவர் முயற்சி எடுக்கல அப்படின்னு சொன்னா அதை அதை மாற்றுவதற்கு இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து சங்கங்களும் முயற்சி எடுத்து இந்த இணை ஆணையரை மாற்றும் என்பதை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.